வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு தங்கிலீஷ் பதிவு, அதாவதுங்க இங்கிலீஷும் தமிழும் கலந்த பதிவு ஒன்று ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அது உங்களுக்கு சொல்லணும். ஒரு 26 வார்த்தைகள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் என்ன சொல்லிட்டு அந்த பதிவு தொடங்குச்சு. சரி, அது என்னன்னு பார்ப்போம். A for appreciation, மற்றவர்களின் நிறைகளை மனதார பாராட்டுங்கள். பி ஃபார் பிஹேவியர், புன்முறுவல் காட்டவும் சிற்சில அன்பு சொற்களை சொல்லவும் கூட நேரமில்லாதது போல் நடந்து கொள்ளாதீர்கள். சி ஃபார் காம்ப்ரமைஸ், அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள். மனம் திறந்து பேசி சுமூகமாக தீர்த்து கொள்ளுங்கள். டி ஃபார் டிப்ரெஷன், மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று சோர்வடையாதீர்கள். இ ஃபார் ஈகோ, மற்றவர்களை விட உங்களை உயர்வாக நினைத்து கொண்டு கர்வப்படாதீர்கள். எஃப் ஃபார் ஃபர்கிவ், கண்டிக்கக்கூடிய அதிகாரமும் நியாயமும் உங்கள் பக்கம் இருந்தாலும் எதிர்த்தரப்பினரை மன்னிக்க வழி இருக்கிறதா என்று பாருங்கள். ஜி ஃபார் ஜெனியூன்னஸ், எந்த விஷயத்தையும் நேர்மையாக கையாளுங்கள். ஹச் ஃபார் ஆனஸ்டி, தவறு செய்தால் உடனே மன்னிப்பு கேட்பதை கௌரவமாக கருதுங்கள். ஐ ஃபார் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், எவரையும் பார்த்து பிரமிக்காதீர்கள். நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று தாழ்வு மனப்பான்மையை விடுங்கள். ஜே ஃபார் ஜெலசி, பொறாமையே வேண்டாம், வேண்டவே வேண்டாம், அது கொண்டவனையே கொல்லும். கே ஃபார் கைண்ட்னஸ், இனிய இதமான சொற்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். எல் ஃபார் லூஸ் டாக், சம்பந்தமில்லாமல் அர்த்தமில்லாமல் பின்விளைவு அறியாமலும் பேச வேண்டாம். எம் ஃபார் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மற்றவர்களை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். என் ஃபார் நியூட்ரல், எப்போதும் எந்த விஷயத்திலையும் முடிவெடுத்துவிட்டு பேச வேண்டாம், பேசிவிட்டு முடிவெடுங்கள், நடுநிலை தவறாதீர்கள். ஓ ஃபார் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், அளவுக்கு அதிகமாக எதிர்பார்ப்பு வைக்காதீர்கள், தேவைக்கு அதிகமாக ஆசைப்படாதீர்கள். சில சங்கடங்களை சந்தித்தான் ஆக வேண்டும் என உணருங்கள். கியூ ஃபார் குவைட்னஸ், தெரிந்ததை மாத்திரமே பேசுங்கள். அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் தெரியாததை பேசுவதுதான். கூடுமான வரை பேசவே பேசாமல் இருந்து விடுங்கள். ஆர் ஃபார் ரஃப்னஸ், பண்பில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டாதீர்கள். எஸ் ஃபார் ஸ்டபர்னஸ், சொன்னதே சரி செய்ததே சரி என பிடிவாதம் பிடிக்காதீர்கள்.
Twisting, T for twisting. இங்கே கேட்டதை அங்கேயும், அங்கே கேட்டதை இங்கேயும் சொல்வதை தவிர்த்து விடுங்கள். You for under estimate. மற்றவர்களுக்கும் மரியாதை உண்டு என்பதை மறக்காதீர்கள். We for voluntary. அடுத்தவர் இறங்கி வர வேண்டும் என்று காத்திராமல் நீங்களே பேச்சை முதலில் தொடங்குங்கள். பிரச்சனை வரும்போது எதிர்த்தரப்பில் உள்ளவரின் கருத்துக்களுக்கும் காது கொடுங்கள். டபிள்யூ ஃபார் வூண்ட். எந்த பேசும் சொல்லும் யார் மனதையும் காயப்படுத்தாமல் இருக்கட்டும். எக்ஸ் ஃபார் ஜெராக்ஸ். நம்மை மற்றவர்கள் எப்படி நடத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ அப்படியே மற்றவர்களை நாம் நடத்துவோம். ஒய் ஃபார் ஈல்டு. முடிந்தவரை விட்டுக் கொடுங்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை, கெட்டுப் போகிறவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை. இசட் ஃபார் ஜீரோ. இவை அனைத்தையும் கடைபிடித்தால் பிரச்சனை என்பது பூஜ்ஜியமாகும் என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. ஒரு நல்ல சின்ன ஒரு பதிவு தான். இருந்தாலும் இதை மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் காதில் கேட்கும்போது குழந்தைங்கள்கிட்ட ஒவ்வொன்றா இதை உட்காந்து சொல்லுங்கள். இப்படி சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைங்களும் அதை கவனமாக கேட்பாங்க, அவர்கள் மனதிலும் பதியும். வருங்கால தலைமுறையை ஓரளவுக்கு நல்ல தலைமுறையாக வளர்க்குறதுக்கு முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.